Hi friends, welcome back to our channel. என்னோட சேனல் பேர் Easy English and Maths with me Latha, U T O Space T V, Universal Temple Organization T V. நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்துட்டுருக்கோம். தாம்பரத்துலேருந்து நாங்கள் வர்றதுனால திண்டிவனத்தில் இந்த ஹோட்டல் நாங்கள் பார்த்தோம். எப்போவுமே ஒரு ஒரு டூ இயர்ஸாகவே இங்கே நாங்கள் எல்லா பஸ்ஸுமே இங்கே வந்து நிற்கும். இந்த இடம் பேர் வந்து திண்டிவனத்தில் ஆகாஷ் பவன் அப்படின்ற ஹோட்டல். உண்மையிலேயே தோசை பார்த்தீங்கன்னா ஒரு தோசை இருபத்தஞ்சு ரூபா தான். ஆனால் இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா குருமா, கார சட்னி, சாம்பார், தண்ணி, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ஒரு எக்ஸலண்ட் ஒரு டிஃபன் ஐட்டம்ஸ் நம்ம சொன்னோன்னா இந்த நம்ம ஆகாஷ் பவனில் சொல்லலாம். ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே நம்ம கொடுக்குற காசை விட ரொம்ப அதிகமான ஒரு டேஸ்ட்டு. தோசை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடாக இருக்கும். எல்லாமே வந்து நம்ம கேட்கும்போது ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் ஜூஸு, சிப்ஸு, ஈட்டபிள்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இந்த சைட் நீங்கள் உங்களுக்கு வர சான்சஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் ஆகாஷ் பவனில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி, தோசை, சாம்பார் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. Thank you, have a nice day friends.
கார சட்னி.